விஜயகாந்தின் மறைவை அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி வேட்டையன் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு சென்னை திரும்பியுள்ளார். ரஜினிகாந்த் விஜயகாந்த் என்பதில் இருவரையும் அண்ணன் தம்பி என ரசிகர்கள் நினைத்து எல்லாம் ஒரு காலம். அதே நேரம் இருவரும் இதுவரை இணைந்து நடித்தது கிடையாது. ஆனால் முரட்டுக்காளை படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடிக்கும் வாய்ப்பு விஜயகாந்துக்கு தான் சென்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன் என இருவரும் ஆதிக்கம் செலுத்தி வந்த தமிழ் சினிமாவில் தனக்கென தனியான ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டமைத்தவர் விஜயகாந்த். கடுமையான போராட்டங்களுக்கு பின்னர் ரஜினி கமல் வரிசையில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக கெத்து காட்டினார். தயாரிப்பாளர்களின் மினிமம் கேரண்டி ஹீரோவாகவும் புதிய இயக்குநர்களின் முகவரியாகவும் வலம் வந்தவர் விஜயகாந்த். இதனால் ரஜினி கமல் என்ற போட்டிக்கு நடுவே ரஜினிகாந்த் விஜயகாந்த் என இன்னொரு பந்தயமும் ரசிகர்கள் மத்தியில் காணப்பட்டது. அதேபோல் கமலுடன் இணைந்து நடித்த ரஜினி விஜயகாந்துடன் நடிக்கவே இல்லை. பொன்னியின் செல்வன் இசை வெளியீட்டு விழாவில் கூட விஜயகாந்துடன் இணைந்து நடிக்க முடியாமல் போனது பற்றி ரஜினி பேசியிருந்தார். அதாவது கமல் எடுக்கவிருந்த பொன்னியின் செல்வனில் விஜயகாந்த் ஆதித்த கரிகாலனாக நடித்தால் நன்றாக இருக்கும் என விரும்பியதாக பேசினார். பொன்னியின் செல்வன் ஆதித்த கரிகாலனாக விஜயகாந்த் நடித்திருக்கலாம் என ரஜினிகாந்த் பேசிய போது நேரு ஸ்டேடியமே அதிர்ந்தது. முன்னதாக முரட்டுக்காளை படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடிக்க முதலில் விஜயகாந்த் தான் கமிட்டாயிருந்தாராம். சினிமாவில் அறிமுகமான புதிதில் அதிகம் வாய்ப்பில்லாமல் இருந்த விஜயகாந்துக்கு முரட்டுக்காளை படத்தில் வில்லனாக நடிக்க ஏவிஎம் நிறுவனம் சான்ஸ் கொடுத்தது. அது மட்டுமில்லாமல் விஜயகாந்துக்கு ஒரு லட்சம் ரூபாயும் சம்பளம் கொடுத்துள்ளது ஏவிஎம் நிறுவனம். ஆனால் விஜயகாந்தின் உயிர் நண்பரான இப்ராஹிம் ராவுத்தரோ அந்த படத்தில் கேப்டன் வில்லனாக நடிக்கக்கூடாது என விடாப்பிடியாக சொல்லிவிட்டாராம். நீ ஹீரோவாகவே நடிக்க பிறந்தவன், எக்காரணம் கொண்டும் வில்லனாக நடிக்கக்கூடாது என ராவுத்தர் சொல்லியதால் தான் வாங்கிய சம்பள பணத்துக்கான செக்கை திருப்பி கொடுத்து விட்டாராம் விஜயகாந்த். மேலும் இது போன்று பல அறியத்தக்க விஷயங்களை விஜயகாந்த் செய்துள்ளார். அவர் ரசிகர்களுக்காகவும் சரி, அவர் நண்பர்களுக்காகவும் சரி, மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை செய்துள்ளார். ஆனால் அவர் செய்த சிறு தவறு அவரின் கோபம் மட்டுமே. அவர் கோபத்தை அடக்கியிருந்தால் இன்று எங்கேயோ போய் சென்றிருக்கலாம். ஆனால் கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணமும் இருக்கும், பாசமும் இருக்கும். அந்த அளவுக்கு பாசம் வைத்துள்ள நம்ம விஜயகாந்துக்கு நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Rest in peace Vijayakanth. Rajini இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவருடைய படப்பிடிப்பு மொத்தத்தையும் ரத்து பண்ணிட்டு இப்போ ஓடோடி வந்துட்டு இருக்காரு நம்ம கேப்டன் விஜயகாந்தை பார்க்க. அந்த நியூஸ் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு நிமிஷம் விஜயகாந்துக்காக ப்ரே பண்ணுங்கள்.